மார்பக புற்றுநோய்க்கான சிகிச்சை முறைகள்னு பார்த்தோம்னா என்னெல்லாம் இருக்குன்னாக்கா கீமோதெரப்பி இருக்கும், ரேடியோ தெரப்பி இருக்கும், சர்ஜரி இருக்கும். நாம் வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மார்பக புற்றுநோய் ஒரு வீட்டில் ஆரம்ப காலகட்டத்தில் கண்டுபிடிக்கிறாங்கன்னா இந்த விழிப்புணர்வு வந்து யாருக்கு? பெண்களுக்கு மட்டுமா? இல்லை, ஆண்களுக்கும் சேர்த்து தான். ஆண்களோட ரோல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, poongaatru நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் Indira Nedumaran, A to Z pregnancy care கிளினிக்கிலிருந்து பேசுகிறேன். நம்ம வந்து இப்போ மார்பக புற்றுநோய் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்து மார்பக புற்றுநோய்க்குள்ள வைத்திய முறைகள் வந்து ஒரு ஓவர்வியூ பார்க்கலாம். ஆக்சுவலி ஏர்லியாக கண்டுபிடிக்கும் போது எல்லாருக்கும் மார்பகத்தை கம்ப்ளீட்டாக எடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நிறைய கன்சர்வேட்டிவ் சர்ஜரிஸ்லாம் வந்துருக்குது. ஸோ அது வந்து எப்போ பண்ண முடியும்னா, நம்ம வந்து நோய் முற்றிய நிலையில் பண்ண முடியாது. நம்ம வந்து ஆரம்ப காலகட்டத்தில் கண்டுபிடிக்கும் போது அதுக்கான வாய்ப்பு, கன்சர்வேட்டிவ் சர்ஜரிக்கான வாய்ப்பு அதிகம். ஸோ அப்போ வந்து நம்ம ஏர்லியாக கண்டுபிடிச்சோம்னா நம்மளால வந்து அந்த சிகிச்சை முறைகளை மேற்கொள்ள முடியும். அது தவிர மார்பக புற்றுநோய்க்கான சிகிச்சை முறைகள்னு பார்த்தோம்னா என்னெல்லாம் இருக்குன்னாக்கா கீமோதெரப்பி இருக்கும், ரேடியோ தெரப்பி இருக்கும், சர்ஜரி இருக்கும். மூணுமே கம்பைண்டாக தான் கோத்ரூ பண்ணுற மாதிரி இருக்கும். நாம் வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மார்பக புற்றுநோய் ஒரு வீட்டில் ஆரம்ப காலகட்டத்தில் கண்டுபிடிக்கிறாங்கன்னா அந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஒரு சைக்காலஜிக்கலாக அவங்களுக்கு மாரலாக அந்த உமனுக்கு சப்போர்ட் கொடுக்கும்போது அது வந்து என்ன ஒரு ஜேர்னி. அதாவது ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் முடியக்கூடியது கிடையாது. ஒரு 6 மாதத்துலேருந்து ஒரு வருடம் வரைக்கும் இருக்கும். ஸோ அந்த பீரியட் வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். பட் வந்து நீங்கள் மாரல் சப்போர்ட், சைக்காலஜிக்கல் சப்போர்ட் கிடைக்கும் போது அவங்களால வந்து அதை ஈஸியாக வாக் த்ரூ பண்ண முடியும். ஸோ அந்த moral support, psychological support, family சப்போர்ட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபேமிலி சப்போர்ட் மட்டும் கிடையாது, இந்த சொசைட்டியும் அதை சப்போர்ட் பண்ணணும். ஸோ அது வந்து ரொம்ப முக்கியம். அடுத்தது வந்து பார்த்தோம்னா, இப்போ எப்போவுமே வந்து இப்போ இந்த ஸ்க்ரீனிங் ப்ரோக்ராம் பற்றி நம்ம பேசினோம். ஸ்க்ரீனிங் பற்றி பேசும்போது என்ன சொன்னோம்? அதாவது சுய பரிசோதனை. இந்த விழிப்புணர்வு வந்து யாருக்கு? பெண்களுக்கு மட்டுமா? இல்லை, ஆண்களுக்கும் சேர்த்து தான். ஆண்களோட ரோல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு வந்து அந்த தேவையான விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கு வந்து அவங்க முக்கிய பங்கு வகிக்கணும். அதை பற்றி அவங்ககிட்ட பேசணும். அடுத்தது வந்து அவங்கள வந்து ஊக்குவிக்கணும். ஸோ அதாவது என்னது, இப்போ சப்போஸ் அவங்களுக்கு ஏதாவது தேவைன்னா கிளினிக்கல் எக்ஸாமினேஷன் அழைச்சிட்டு போகிறது, மருத்துவமனையில் ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுக்கறது, சைக்காலஜிக்கலாக சப்போர்ட்டிவாக இருக்கிறது. ஸோ அது எல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அதாவது இந்த மார்பக புற்றுநோயை ஆரம்ப நிலையில் கண்டுபிடிச்சி ஒரு கம்ப்ளீட்டான க்யூர் கொடுக்கறது பெண்கள் கையில் மட்டும் கிடையாது, அந்த இண்டிவிஜுவல் கையில் மட்டும் கிடையாது. ஸோ அது குடும்பத்தோட கையில் தான் இருக்குது, குடும்ப உறுப்பினர்கள் கையில் இருக்குது. ஸோ அதாவது என்னென்னா, இப்போ அந்த ஒரு மார்பக புற்றுநோயை ஆரம்ப நிலையில் கண்டுபிடிச்சி சரி பண்ணுறதுக்கு எல்லாருமே வந்து விழிப்புணர்வோடு இருக்கும்போது அதை வந்து நம்மளால் ஈஸியாக அச்சீவ் பண்ண முடியும். ஸோ கடந்த சில வாரங்களாக நாம் வந்து மார்பக புற்றுநோய் பற்றிய இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஸோ அந்த I think எல்லாருக்கும் ஓரளவுக்கு வந்து அதை பற்றிய நாலேஜ் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் நம்ம என்னெல்லாம் பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல என்ன பார்த்தோம், நம்ம வந்து மார்பக புற்றுநோய் வந்து எதனால வருது, ரிஸ்க் ஃபேக்டர் பற்றி பார்த்தோம். அதில் வந்து modifiable risk factor, non modifiable risk factor பார்த்தோம். அடுத்தது வந்து மார்பக புற்றுநோய்க்கான அறிகுறிகள் பார்த்தோம். அடுத்தது வந்து ஸ்க்ரீனிங் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். அடுத்தது வந்து என்ன பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் என்ன இருக்குது என்னங்கிறத பார்த்தோம். ஸோ இது வந்து எல்லாருக்குமே வந்து ஓரளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து மார்பக புற்றுநோய் பற்றிய ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கும். நான் உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்ல விரும்புவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, புற்றுநோய் வந்து முடிவு அல்ல. ஏன்னா நம்ம வந்து ஏர்லியாக கண்டுபிடிக்கும் போது 100% சரி பண்ணிட்டு நம்ம அடுத்ததாக ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணிக்க முடியும். நம்மளோட வாழ்க்கை வந்து அதுக்கப்புறமும் கடந்து போக போகுது, நடந்துட்டு தான் இருக்க போகுது. அப்படிங்கும்போது புற்றுநோய்ங்கிறது முடிவு அல்ல. ஸோ அந்த இதை வந்து உங்கள் மனசில் நான் வந்து பதிய வைக்க விரும்புகிறேன். புற்றுநோய் வந்து முடிவு அல்ல. ஸோ அது வந்து நம்ம கண்டிப்பாக நம்மளால் சரி பண்ண முடியும். எப்போ சரி பண்ணலாம்? நம்ம ஆரம்ப நிலையில் கண்டுபிடிக்கும் போது முற்றிலுமாக சரி பண்ணலாம். ஆரம்ப நிலையில் கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம எல்லாருடைய ஒத்துழைப்பும் தேவை. யாரெல்லாம்? நம்மளோட குடும்பம், சமூகம், இந்த நாடு எல்லாரும் விழிப்புணர்வோடு இருக்கும்போது அதை வந்து நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும். இப்பதிவின் நோக்கம் வந்து புற்றுநோயை பற்றிய ஒரு பயத்தை வந்து மக்களிடமிருந்து நீக்க வேண்டும். அடுத்தது வந்து அந்த புற்றுநோயால், மார்பக புற்றுநோயால் வரக்கூடிய இறப்பு விகிதத்தை கம்மி பண்ணுறது வந்து ரொம்ப முக்கியம். குறைப்பதற்கான ஒரு வாய்ப்பாக தான் இதை வந்து நம்ம இந்த பதிவை விடுறோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆரம்ப காலத்தில் கண்டுபிடிக்கும் போது நம்மளால் 100% க்யூர் பண்ண முடியும். இறப்பு விகிதம் வந்து கம்மியாகுது. ஸோ இதை வந்து நான் poongaatru நேயர்களுக்கு தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். ஸோ இந்த பதிவு வந்து அதை செய்யும் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம். poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.